ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க, எடுக்கல. மெசேஜ் அனுப்புறீங்க, நோ ரெஸ்பான்ஸ். ரிலேஷன்ஷிப்ல நல்லா பேசிட்டே இருந்தாங்க, என்ன ஆச்சுனே தெரியல, திடீர்னு என்ன பிளாக் பண்ணிட்டாங்க, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ல வந்துட்டேன் நான். இந்த மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணாம இருக்காங்க, போனை எடுக்காம இருக்காங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நிச்சயமா இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்களுக்கு 2 டிஃப்ரெண்டான, அதாவது 2 விதமான ஸ்பெல்ஸ் டெக்னிக் உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லி தர போறேன். இதை நீங்க பயன்படுத்துற முறையில தான் இருக்கு. நல்ல விஷயத்துக்காக மட்டும் தான் ட்ரை பண்ணணும். இந்த மெத்தடும் நீங்க ஃபோன் கால் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்காக தான் ட்ரை பண்ண போறீங்க. A4 sheet எடுத்துக்கோங்க. Plain white colour A4 sheet தான் இதுக்கு தேவை, எடுத்துக்கோங்க. எந்த கலர் பென் வேணா நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பா இருந்தா ப்ளூ யூஸ் பண்ணுங்க. பணம் விஷயமா இருந்தா நீங்க வந்துட்டு கிரீன் யூஸ் பண்ணுங்க. அல்லது ஸ்டாண்டர்டான ஒரு கலர்னா கிரீனே நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். இன்ஃபினிட்டி சிம்பிளை ஃபர்ஸ்ட் வரைகிறோம். அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்ல மேல இருக்க அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள்ல அவங்களோட நேம், ஃபுல் நேம் எழுதணும். அடுத்தது கீழே இருக்க அந்த அடுத்த சர்க்கிள்ல உங்களுடைய ஃபுல் நேம் எழுதுங்க. எழுதிட்டு அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் ஜாயின் ஆயிருக்கு இல்லையா, அந்த ரெண்டுக்கும் நடுவுல வந்துட்டு எழுதுங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத. எக்ஸாம்பிளா சொல்லணும்னா கால் மீ அப்படின்னு நீங்க எழுதலாம். அவங்களோட நம்பரையும் எழுதி ப்ளீஸ் கால் மீ அப்படின்னு எழுதலாம். I am sorry please call me அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி உங்களோட விஷுவலைசேஷனை நீங்களே வந்து கிரியேட்டிவா திங்க் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் ஜாயின் ஆகிற இடத்துல தான் எழுதணும். எழுதிட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை சுத்தி 2 சர்க்கிள் போட போறோம். சரியா? போட்டுட்டு அந்த பேப்பரை உங்களை நோக்கி நீங்க ஃபோல்டு பண்ணுங்க. 3 டைம்ஸ் அதே மாதிரி ஃபோல்டு பண்றோம். ஃபோல்டு பண்ணிட்டு இதை திரும்ப லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சு ரைட் ஹேண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க விஷுவலைசேஷன் எனர்ஜைஸ் பண்ணுங்க. சரி, இந்த பேப்பரை நான் எங்க வைக்கணும் அப்படின்னா பில்லோ கடியில வச்சுட்டு அதை பத்தின தாட்ஸோட ஒரு ஹாப்பியா இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்களோ அது மாதிரியா இமேஜின் பண்ணிட்டே தூங்குங்க. நிச்சயமா யார் உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. சரி, அவங்க கால் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க நினைச்ச விஷயம் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த பேப்பர்லாம் நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆரஞ்சு கலர் கேண்டில் வாங்கிக்கோங்க. ஆரஞ்சு கலர் கேண்டில்ல இந்த பேப்பரை எரிச்சு சாம்பலை கால் படாத இடத்துல தூவி விட்டுருங்க. நல்ல விஷயத்துக்காக மட்டுமே இதை நீங்க ட்ரை பண்ணணும். சோல் கனெக்ஷன் இருக்கவங்க மட்டுமே ட்ரை பண்ணணும்.